Welcome, இது உங்கள் சேனல் CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு சூப்பரான வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. 3.25 சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு ஆற்று மணலில் கட்டின வீடு. ஒரு 5 வருஷம் பழைய வீடு. ஒரு அவசர தேவைக்காக இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வீடு. நீங்கள் பார்க்குறது ஆற்று மணலில் கட்டின, அவங்க சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு தான். நீங்கள் வீடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். வீட்டு முன்ன ஒரு நல்ல கருவேப்பிலை மரம் வச்சுருக்காங்க. சுற்றிலும் காம்பவுண்டு வசதி, சைடில் இடம் விட்டுருக்காங்க. கார் பார்க் வசதி பண்ணியிருக்காங்க. சொந்தமாக அவங்க கட்டினாங்க. வெளிநாட்டில் இருக்காங்க. இப்போ அவசரமாக சேல்ஸு பண்ணணும்னு சொல்லி அவங்க நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. விலை குறைஞ்ச ப்ரைஸில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். பக்கத்தில் வீடு இருக்குது. இந்த வீட்டில் இருந்து பார்த்தா மெயின் ரோடு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டுக்கு சேஃப்டி கேட்டு உங்களுக்கு ஸ்டீல்லே அமைச்சிருக்காங்க. வீடு கதவு அது எல்லாமே நீங்கள் பார்க்குறது அவங்க சொந்தமாக வீடு கட்டினதுல நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஹால். நீங்கள் பார்க்குறது இப்போ ஹால் பார்க்குறீங்க. வீட்டில் திங்ஸ் கொஞ்சம் இருக்குது, மீதி எல்லாம் பாதி மாற்றிட்டாங்க. இப்போ கதவு பார்க்குறது உங்களுக்கு அழகான பிள்ளையார் படம் போட்டு அழகாக புது மாடலில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. தரையை நீங்கள் பார்க்கும்போதும் நல்ல புதிய மாடலில் மார்பனைட்டு இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. இது ஏணிப்படி, உங்களுக்கு வீட்டுக்குள்ளோட ஏணிப்படி. மாடியில் ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு காமன் பாத்ரூமு பாருங்கள். ஹால்லேருந்து வர மாதிரி காமன் பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஒரு பெரிய பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூமு, பெரிய பெட்ரூமாக இருக்குது உங்களுக்கு. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் என்ன பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது அட்டாச்சு பாத்ரூமு. எல்லா வசதியும் இந்த வீட்டுக்கு இருக்குது. உங்களுக்கு லோன் போட்டுனாலும் இதுக்கு நீங்கள் வாங்கிடலாம். ஆனால் வீட்டுக்காரங்க சொல்கிறது நம்ம ரெடி கேஷுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கிச்சனை பார்க்குறீங்க. கிச்சனும் நல்ல பெரிய கிச்சனாக அமைச்சிருக்காங்க. இந்த சைடில் நீங்கள் பார்க்கும்போது டைனிங் ஹால், உங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி டைனிங் ஹால் அமைச்சிருக்காங்க. ஒரு பூஜை ரூமும் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஹால் பக்கத்துலேயே பூஜை ரூமு. நீங்கள் இதில் உள்ளே வரும்போது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்டோர் ரூமும் பண்ணியிருக்காங்க. ஜாமான்கள் திங்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்டோர் ரூம் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைட்லேயும் உங்களுக்கு இடம் இருக்குது. பேக் சைட்லேயும் உங்களுக்கு சேஃப்டி கேட்டு அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இரும்பில் உங்களுக்கு சேஃப்டி கேட் பண்ணியிருக்காங்க. பேக்லேயும் உங்களுக்கு இடம் இருக்குது. காமனாக வீட்டு பேக் சைட்லையும் ஒரு டாய்லெட்டு உங்களுக்கு அமைச்சிருக்காங்க.
இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். ஒரு 5 வருஷம் பழைய வீடு தான் இது. சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. 3.25 சென்ட் இடத்துல இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஆற்று மணலில் கட்டின வீடு. இது ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு மாடியில் பண்ணியிருக்காங்க. அதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நாகர்கோவிலேருந்து பீச் ரோட்லேருந்து வரும்போது உங்களுக்கு ஈத்தாமொழி ரோட்டில் பொட்டல் ஜங்ஷன் சொல்லி இடம் இருக்குது. அந்த ஜங்ஷன்லேருந்து நடந்து போகிற தூரம் தான். ஒரு 50 அடியில் இந்த வீடு இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி போகிற தூரம் தான் உங்களுக்கு. நல்லா எல்லாத்துக்கும் வசதியான இடம். வீட்டுக்காரங்க கேட்குறது 3.25 சென்ட் இடமும் இந்த வீடும் சேர்த்து உங்களுக்கு 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா இந்த சேனலுக்கு நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.